ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
திருப்பத்தூர் மாவட்டம் Jolarpettai அடுத்த கருப்பனூரை சேர்ந்தவர் கிருஷ்ணன். இவரது மகன் சரண்ராஜ், வயது 29. ஏடிஎம்களில் பணம் நிரப்பும் ஏசிஎஸ் செக்யூர் வேல்யூ பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் வேலை பார்த்தார். ஏடிஎம்களில் பணம் நிரப்புவதுதான் சரண்ராஜின் வேலை. நேற்று இரவு Jolarpettai கோடியூர் பகுதியில் உள்ள எஸ்பிஐ ஏடிஎம்மில் பணம் நிரப்ப வங்கி ஊழியர்களுடன் பாதுகாப்பு வாகனத்தில் 36 லட்சம் ரூபாயை எடுத்து சென்றார். வாகனத்தை ஏடிஎம் மையம் முன்பு நிறுத்திவிட்டு சரண்ராஜ் கீழே இறங்கினார். வங்கி ஊழியர்களும் அவருடன் வந்தனர். சரண்ராஜ் ஒரு பையில் 36 லட்சம் ரூபாயை வைத்திருந்தார். ஏடிஎம் மையத்தில் நுழைய முயன்றபோது இரண்டு ஆசாமிகள் பைக்கில் வந்தனர். அவர்கள் முகமூடி அணிந்திருந்தனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் சரண்ராஜ் கையில் இருந்த பணப்பையை பறித்துக் கொண்டு பைக்கில் பறந்தனர். சரண்ராஜ் மற்றும் வங்கி ஊழியர்கள் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் கொள்ளையர்கள் சென்ற பைக் எதிரே வந்த மற்றொரு பைக் மீது மோதியது. கொள்ளையர்கள் வைத்திருந்த பணப்பை தூரப்போய் விழுந்தது. உடனே வங்கி காவலர் மற்றும் ஊழியர்கள் ஓடிப்போய் பணப்பையை எடுத்துக்கொண்டனர். கொள்ளையர்கள் இருவரும் பைக்கை போட்டுவிட்டு தப்பி ஓடி தலைமறைவாகினர். அந்நேரம் சாலையில் ஆள் நடமாட்டம் குறைவாக இருந்ததால் கொள்ளையர்கள் ஈஸியாக தப்பிவிட்டனர். வங்கி பணம் 36 லட்சம் ரூபாய் தப்பியது. பணம் நிரப்பும் பாதுகாப்பு வாகனத்தில் வந்த சரண்ராஜ் மற்றும் வங்கி ஊழியர்களிடம் Jolarpettai போலீசார் விசாரணை நடத்தினர். கொள்ளை நடந்தபோது வங்கி ஊழியர்கள், காவலர் அதிக பதற்றத்துடன் இருந்தனர். ஆனால் பணத்தை பறிகொடுத்த சரண்ராஜோ பதற்றமின்றி நின்று இருந்ததாக வங்கி ஊழியர்கள் கூறினர். அது பற்றி கேட்டபோது சரண்ராஜ் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் அவர் மீது சந்தேகம் வந்தது. 2 தட்டு தட்டி விசாரித்தனர். உண்மையை ஒப்புக்கொண்டார். சரண்ராஜ் ஆடம்பரமாக வாழ ஆசைப்பட்டார். ஆனால் அது நடக்கவில்லை. சம்பளம் போதுமானதாக இல்லை என நினைத்தார். ஏடிஎம்மில் நிரப்ப கொண்டு செல்லும் பணத்தை கொள்ளையடித்தால் ஜாலியாக வாழலாம் என நினைத்தார். இந்த திட்டத்தை தனது 2 நண்பர்களிடம் சொன்னார். அவர்களும் ஓகே சொல்ல மெகா பிளான் தயாரானது. பாதுகாப்பு வாகனம் ஏடிஎம்மை நெருங்கிய போது நண்பர்கள் இருவரும் சற்று தள்ளி பைக்கில் நின்றிருந்தனர். சரண்ராஜ் சிக்னல் கொடுத்ததும் பைக்கில் வேகமாக வந்து பணப்பையை பறித்து கொண்டு பறந்தனர். எல்லாம் திட்டப்படி நடந்தது. ஆனால் விதியின் விளையாட்டு வேறு மாதிரி இருந்தது. பைக்கை அவசர அவசரமாக அதிவேகத்தில் ஓட்டியதால் இன்னொரு பைக்கில் மோதியது. பணத்தை போட்டுவிட்டு சரண்ராஜின் நண்பர்கள் தப்பி சென்று விட்டனர். கைது செய்யப்பட்ட சரண்ராஜை திருப்பத்தூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர்.